சீரியல் நடிகை தாமரை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ரொம்பவே எமோஷனலாக பேசி ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க முழுமையாக இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். சின்ன திரையில் டெலிகாஸ்ட் ஆகும் சீரியல்கள் அனைத்துமே ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது. அந்த வகையில் கூட்டு குடும்பத்தின் சிறப்பை விளக்கும் விதமாக தன்னுடைய டாக்டர் கனவை அடைய துடிக்கும் ஒரு சாதாரண பெண்ணின் விடாமுயற்சியை பறைசாற்றும் விதமாக ஒளிபரப்பாக வரும் சீரியல் தான் சின்ன மருமகள். இந்த சீரியலில் நடிகர் நவீனும் ஸ்வேதாவும் லீடு ஹீரோ ஹீரோயினாக நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. நடிகர் OAK Sundar, Arunrajan, Thamaraichelvi, Gowri Janu, Sivakavitha, Bhanumathi என பலரும் இந்த சீரியலில் நடிச்சு வராங்க. இந்த சீரியலானது கடந்த ஜனவரி மாதம் தொடங்கப்பட்டது. இந்த சீரியல் தற்போது வரை பல்வேறு திருப்பு முனைகளோடு ஒளிபரப்பாகி வருகிறது. சின்ன மருமகள் சீரியலானது ரசிகர்களை கவர்ந்து சூப்பர் ஹிட்டாக போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த சீரியலுக்கு தனிப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க. இந்த நிலையில் இந்த சீரியல் நடிக்கிற ஒரு நடிகைக்கு தாங்க சமீபத்தில் கார்சினோமா என்கிற புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்குது. இதனால் தற்சமயம் அந்த நடிகை அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்து வர்றாங்க. இவரது சிகிச்சைக்காக 17 லட்சம் முதல் 20 லட்சம் ரூபாய் செலவாகும் என மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்களாம். இதை தான் தாமரை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவாகவும் வீடியோவாகவும் வெளியிட்டிருக்காங்க. தாமரை அதில் என்ன சொல்லியிருக்காங்கடா, சின்ன மருமகள் சீரியலில் தாமரைக்கு மாமியார் கதாபாத்திரம் நடிக்கக்கூடிய நடிகை தான் சலீமா. இவங்க 70-80 காலகட்டங்களில் வெளியான பல திரைப்படங்களில் டான்ஸராகவும் ஹீரோவுக்கு அக்கா தங்கை கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இவங்க திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்ந்து வந்துருக்காங்க. தற்சமயம் சின்ன மருமகள் சீரியலில் நடிச்சு வந்துருக்காங்க. இவங்களுக்கு தாங்க சமீபத்தில் புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. இதற்காக அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்து வர்றாங்க. இவரது சிகிச்சைக்கு 17 லட்சம் முதல் 20 லட்சம் ரூபாய் வரை செலவாகும் என மருத்துவர் சொல்லியிருக்காங்களாம். அவ்வளோ பெரிய தொகையை இவரால் சிகிச்சைக்கு செலவு செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்காக ரசிகர்களையே நீங்கள் இவருக்கு மருத்துவ சிகிச்சைக்கு உதவுமாறு தாமரை கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ தாங்க சோசியல் மீடியாவில் வெளியாகி பகிரப்பட்டு வைரலாகி வருது. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.